அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நான் உங்கள் விதுர்ஷன், இது உங்கள் Vithurshan Decodes. இன்றைக்கு நாங்க இந்த காணொலியில என்ன விஷயங்களை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையில வந்துட்டு டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைகள் வந்துட்டு அறிமுகமாக போகிறது. அதே போல நேற்றைய தினம் தைப்பொங்கல் தினத்தன்று மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில வந்துட்டு ஒரு விபத்து நடந்திருக்குது. அதே போல வந்துட்டு சர்வதேச ரீதியில ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி அந்நாட்டினுடைய ஊழல் புலனாய்வு திணைக்களத்தால வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்கார். இது குறித்த செய்திகளைத்தான் இன்றைக்கு நாங்க பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் எனோல் பண்ணி கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில இந்த பொருளாதார நெருக்கடி, அதே போல கோவிட் பேண்டமிக்னு சொல்லி நாங்க பெரிய ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ், பொருளாதார பெருமந்தத்தை நாங்க எதிர்நோக்கி இருந்தனாங்க அல்லது சந்திச்சிருந்தாங்க. அதுல இருந்து இப்பதான் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்து கொண்டிருந்தா கூட அந்த காலகட்டத்திலிருந்து இந்த தேசிய அடையாள அட்டை, அதே போல சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குறதுக்குரிய அந்த கார்ட் இலங்கையில பற்றாக்குறையா இருக்குன்னு சொல்லி அதனுடைய அந்த விநியோகம் வந்துட்டு தடைப்பட்டிருந்தது. பிறகு வந்துட்டு அது ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் வேகமாக எல்லாருக்குமே அந்த தேசிய அடையாள அட்டைகளை வந்துட்டு வழங்குறதுல வந்துட்டு சிக்கல்கள் காணப்பட்டது. இந்த காணப்படுற சிக்கல் நிலைமையை பூர்த்தி செய்யறதுக்காக வேண்டியும் ஒரு தேசிய அடையாள அட்டை வழங்குறதுல ஏற்படுற தாமதத்தை குறைச்சு கொள்றதுக்காகவும் டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைகள் வந்துட்டு அறிமுகமாக போகுது. எங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த என்பிபி அரசாங்கம் அமைக்கப்பட்டதுக்கு பிறகு இலங்கையில வந்துட்டு டிஜிட்டல் பொருளாதாரம் அப்படி என்கின்ற ஒரு புதிய அமைச்சு ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த அமைச்சினுடைய பிரதி அமைச்சராக காணப்படுகின்ற ஏரங்க விஜயரத்ன வந்துட்டு பதினாலாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் வந்துட்டு ஊடகவியலாளர் சந்திப்புல வந்துட்டு இந்த செய்தியை வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதாவது டிஜிட்டல் அடையாள அட்டை வந்துட்டு வழங்கப்பட இருக்குது இந்த மாச கடைசியில இல்லாட்டி அடுத்த மாச முதல் பகுதியில வந்து இதுக்குரிய ஆரம்ப கட்ட வேலைகள் வந்துட்டு நடக்க போகுதுன்னு சொல்லியும் இருபது பில்லியன் ரூபாய் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகவும் அதனுடைய பாதி தொகையை வந்துட்டு இந்திய அரசாங்கத்தினுடைய நிதியுதவியின் கீழே செய்ய போறதாகவும் சொல்லியிருந்தார். அதாவது டிஜிட்டல் ஐடென்டிட்டின்னு சொன்னா ஒரு கியூஆர் கோட் மாதிரி, இல்லாட்டி நாங்க போன்ல யூஸ் பண்ணுவோம் பாஸ்கி அப்படின்னு சொல்லி, அதாவது எங்கட இந்த ஃபிங்கர் பிரிண்ட், இல்லாட்டி எங்கட முகத்தை வச்சுக்கொண்டு, இல்லாட்டி எங்கட கண் இந்த கருவெளி இருக்கு தானே, அந்த கருவெளியை பயன்படுத்தி ஆளடையாளத்தை உறுதி செய்யற மாதிரியான ஒரு தேசிய அடையாள அட்டையை தான் இலங்கையில அறிமுகப்படுத்த போறதா அவர் சொல்லியிருந்தார். அதுக்காக வேண்டி ஆஹ் இதை ஸ்கேன் பண்றதுக்குரிய அதிநவீன உபகரணங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு கொள்வனவு செய்ய போறதாகவும் அவர் சொல்லியிருக்கார். சரி பாப்போம் எப்படி அந்த தேசிய அடையாள அட்டை இலங்கைக்கு வரப்போகுது அப்படின்றத. அதே போல வந்துட்டு எங்களுக்கு தெரியும், ஆஹ் கடந்த மாசம், அதாவது டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் இலங்கையினுடைய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அவருடைய முதலாவது உத்தியோகபூர்வ பயணமாக இந்தியாவுக்கு வந்துட்டு பயணமாகி இருந்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாசம் பதினான்காம் தேதி உத்தியோகபூர்வ விஜயமாக சீனாவுக்கு வந்துட்டு பயணமாகி இருக்கிறார். அப்படி சீனாவுக்கு பயணமான இலங்கையினுடைய ஜனாதிபதி வந்துட்டு அந்நாட்டினுடைய ஜனாதிபதியான, அதாவது அதிபரான ஜி ஜின்பிங், அதே போல வந்து பிரதமரான லீ ஷாங் ஆகியோரையும் ராஜதந்திரிகளையும் வந்துட்டு சந்திக்க இருக்கின்றார். அதிபதியினுடைய சீன விஜயத்துக்கு பிறகு என்னெல்லாம் இலங்கையில நடக்க போகுது அப்படின்றத நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல வந்துட்டு நேற்றைய தினம், அதாவது பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கல்முனையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் அதிசொகுசு பேருந்தொன்று வந்தாறுமூலையில் அமைந்திருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு முன்பு ஒரு முச்சக்கர வண்டியோடு மோதுண்டு விபத்துக்குள்ளாகி இருந்தது. அதே போல சர்வதேச ரீதியில ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி தான் வந்துட்டு தென்கொரியாவினுடைய ஜனாதிபதி வந்துட்டு அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு தரப்பினர், அதே போல அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாத்தையும் தாண்டி சிஐஓ அப்படின்னு சொல்லப்படுகின்ற, அதாவது கரப்ஷன் இன்வெஸ்டிகேஷன் ஆபீஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஊழல் புலனாய்வு திணைக்களம் இல்லாட்டி அலுவலகத்தை சேர்ந்த அதிகாரிகளால வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவுமே வந்துட்டு எப்படி என்று சொன்னா, ஏணியை போட்டு அந்த ஏணியின் ஊடாக அவருடைய வீட்டுக்கு சென்று அவரை கைது செய்யறதுக்குரிய நடவடிக்கைகள் ஆஹ் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த நாட்டுல வந்துட்டு ராணுவ ஆட்சியை அமுல்படுத்த வேண்டும் அப்படின்ற கருத்தை அவர் முன் வச்சிருந்ததோட சட்ட ஆட்சியை வந்துட்டு சரியான முறையில் அவர் செய்யல அப்படின்ற ரீதியில அவர் குற்றம் சாட்டப்பட்டு அந்த ஊழல் புலனாய்வு திணைக்களத்தால இல்லாட்டி ஊழல் புலனாய்வு அலுவலகர்களால வந்துட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிற செய்தியையும் இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதிகாரத்தில் இருக்க ஜனாதிபதி கைது செய்யப்படுறது இதுதான் அந்த நாட்டினுடைய வரலாற்றிலே முதலாவது தடவையாக இருக்குது. பாருங்க, அதிகாரத்தில் இருக்க ஜனாதிபதியே இந்த ஊழல் புலனாய்வு திணைக்களத்தால கைது செய்யப்பட இயலும் என்று சொன்னா, எங்கட நாட்டுல எங்கட நாட்டை சூறையாடிய பல பெருச்சாளிகள் இன்றும் சுதந்திரமாக உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்போது கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு தெரியல. அவர்கள் வந்துட்டு வெகு விரைவில் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக் கொள்றேன். மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.